அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிம்மம், சிம்மராசி. இந்த 2026ஆம் ஆண்டு சிம்மராசி நேயர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும், உங்களுக்கு யார் யார் உதவி செய்வாங்க, எந்த ராசிக்காரங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க, எந்த ராசிக்காரங்க உங்களுக்கு முதுகில் குத்துவாங்க, நம்பிக்கை துரோகம் செய்வாங்க, இதெல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? பொதுவாகவே சிம்மம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி அது 5ஆம் ராசி, சிம்மராசி, நெருப்பு ராசி, சூரியனோட வீடு. சிம்மராசிக்காரங்க ஒரு ஃபயர் மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லலாம். சரிங்களா? தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதிகார பதவியில் இருக்கவங்களாம் பாருங்கள் சிம்மராசிக்காரங்களாக இருப்பாங்க. ஆளுமை செய்கிறவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிறது, அந்த மனசு எல்லாமே இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வரும். பிடிவாத குணம் இருக்கும், கோப குணம் இருக்கும். அதே மாதிரி நல்ல மனசும் நல்ல குணமும் இந்த ராசிக்காரங்கிட்ட பார்க்க முடியும். சரிங்களா? ஏன்னா சிம்மம்ங்கிறது சூரியனோட வீடு. அது ஒரு இறக்க குணம் அவங்ககிட்ட அதிகமாக இருக்குங்க. அன்பு பாசமாக கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. பாசம்னா அது சிம்ம ராசிக்காரங்க தான். சரிங்களா? ஒரு சில ராசிக்காரங்க பாசம் வைப்பாங்க, இவங்ககிட்ட கொஞ்சம் பாசக்காரங்களாக இருப்பாங்க. ஆனால் கோவம் வந்தால் அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல் கோவம் வந்துடும் சிம்ம ராசிக்காரங்கிட்ட. ஏன்னா நெருப்பு ராசிங்கிறனால கொஞ்சம் ஃபயர் மாதிரி இருப்பாங்க. எல்லாத்தையும் அரவணைப்பாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருந்தால் எல்லாருமே நல்லா இருக்கணும், இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யணும், இல்லாதவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த சிம்மராசிக்காரங்க. நிறைய ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க சிம்மராசிக்காரங்களாக இருப்பாங்க. மேனேஜராக இருக்கவங்க, சூப்பர்வைசராக இருக்கவங்க, ஹெச்ஆர் போஸ்டிங்கில் இருக்கவங்க, மருத்துவராக இருக்கவங்க, டாக்டராக இருக்கவங்களாம் பாருங்கள் அந்த சிம்மராசிக்காரங்களாக இருப்பாங்க. சரிங்களா? ஒரு கண்ட்ரோல் இருக்கும் இவங்ககிட்டன்னு, ஒரு கண்ட்ரோல் இருக்கும், ஒரு கட்டுப்பாடு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வழி நடத்துவாங்க. வழி நடத்தக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரங்க, அதில் மாற்றமே கிடையாது. நிறைய இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க, இந்த ஹெச்ஆர் போஸ்டிங்கில் இருக்கவங்க, மேனேஜராக இருக்கவங்க, சூப்பர்வைசராக இருக்கவங்க, ஒரு டீம் லீடராக இருக்கவங்களாம் பாருங்கள் சிம்மராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. இந்த வருடம் நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை போயிட்டுருக்கு. ஏன்னா போன வருஷமே 2025 உங்களுக்கு நிறைய பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, நிறைய பிரச்சனை. ஒரு சில பேர் வேலையை விட்டு இழந்தவங்களாம் இருக்காங்க சிம்மராசிக்காரங்க. வேலையை விட்டு வெளியே வந்தவங்களாம் இருக்காங்க. வருமானம் இல்லாமல் பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கவங்க இருக்காங்க. இவங்க அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி இப்போ அடுத்தவங்க வந்து இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற நிலமை வந்துருச்சு சிம்மராசிக்காரங்களுக்கு. ஏகப்பட்ட அடி அடி மேல அடி தான் விழுந்துட்டுருக்கு. வேலை இல்லாமல், தொழில் இல்லாமல், வருமானம் இல்லாமல், குடும்ப சூழ்நிலை சரியில்லாமல், ஹெல்த் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய பிரச்சனை, இதெல்லாமே உங்களுக்கு போயிட்டுருக்கு. இதுதாங்க உண்மை. இது மேக்ஸிமம் சிம்மராசிக்காரங்க நடந்துகிட்ருக்கு. ஒரு 100ல் ஒரு 2லேருந்து ஒரு 2 பேர், ஒரு 5 பேர் தப்பிப்பாங்க. அதில் ஜாதகத்தில் நல்லா தசாபுத்தி நடந்து சனி ஜாதகத்தில் நல்லா இருக்கவங்க தான் தப்பிக்கிறாங்க. மற்றபடி 95% சிம்மராசிக்காரங்க பாதிப்பில் தான் இருக்காங்க. இப்போ வரைக்கும் பிரச்சனையில் தான் இருக்காங்க. ஏன்னா அஷ்டம சனி, 8ல் இருக்க சனி வந்து அசிங்கமானத்தை கொடுக்கும், வம்பு வழக்கு கொடுக்கும், தப்பே செய்யாமல் தண்டனை அனுபவிக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்து நீங்கள் மாட்டியிருப்பீங்க, நல்லது செஞ்சு கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க, நல்லது பேசி கெட்ட பேர், அசிங்கமானம், இதெல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும். நிறைய பிரச்சனைகள் சுற்றி, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, வருமானம் இல்லாமல், எதுவாக இருந்தாலும் தடை தாங்க. எந்த பிரச்சனையும் எதாக இருந்தாலும் பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு. தடங்களும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும், தடையும் அதிகமாக இருக்கும். ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, நல்ல வேலை கிடச்சிருக்காது. எவ்வளவோ போராடி பார்த்துருப்பீங்க, தொழிலை சம்பாதிக்கலான்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க, சக்ஸஸ் பார்த்துருக்க முடியாது, ஏதோ ஒரு தடங்கள். இந்த மாதிரி மனுஷனுக்கு கஷ்டம் வந்துட்டு தான் இருக்குது. சிம்மராசிக்காரங்களே கஷ்டத்தை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அவங்கவுங்க வாங்கிட்டு வந்த கர்மா, அவங்கவுங்க வாங்கிட்டு வந்த வரத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள், சில அனுபவங்களும் இந்த அஷ்டம சனி உங்களுக்கு கொடுத்துட்ருக்கும். ஏன்னா போன வருஷம் 2025 உங்களுக்கு ஏப்ரல் மேலேருந்தே உங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிருக்கும். 2025 உங்களுக்கு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் முடிஞ்சு ஏப்ரலில் உங்களுக்கு பிரச்சனை மொல்ல மொல்லமாக உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கும். இந்த வருடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பிட வேண்டாம். பிஸ்னஸில் அளவாக முதலீடு போடுங்க, பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட வேண்டாம். இருக்கிற வேலையை விட்டுற வேண்டாம், புதுசாக தொழில் ஆரம்பிச்சிட வேண்டாம். லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு லவ் ஃபெயிலியர் வரக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷம் அதிகம். அதனால் கவனமாக இருக்கணும், சரிங்களா? யாரையும் நம்பிடாதீங்க. உங்கள்கிட்ட நண்பராக பழகுவாங்க, கூட இருக்கவங்களே முதுகில் குத்துவாங்க. கவனமாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும், சரிங்களா? ஏன்னா ஒரு சில ராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்க ஜென்ரலாக சப்போர்ட் பண்ணுவாங்க. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு கடக ராசிக்காரங்க செட் ஆவாங்க. அதாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களும், கடக ராசிக்காரங்க, விருச்சகம் மேஷ ராசிக்காரங்க, தனுசு மீன ராசிக்காரங்க, இந்த 6 ராசிக்காரங்க தான். ஒரு நண்பராக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை சொந்தக்காரங்களாக இருக்கலாம், உங்கள் வெல்விஷராக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பார்ட்னராக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம். இந்த ராசிக்குள்ளே தான் இருப்பாங்க. இதுதான் உங்களுக்கு செட் ஆகும். ஆனால் ஒரு சில ராசிக்கு நீங்கள் கை நீட்டி கேட்டிங்கன்னா உதவி செஞ்சிருவாங்க. அது என்ன ராசின்னு பார்த்தோம்னா, ஏன்னா மூணாம் இடங்கிறது கையை குறிக்கிற இடம், உதவி குறிக்கிற இடம் இந்த மூணாம் இடம் தான். கை நீட்டி கேட்டால் கை நீட்டி வந்து பார்த்தீங்கன்னா உதவி செய்கிறவங்க யாருன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு துலாம் ராசிக்காரங்க தாங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு துலாம் ராசிக்காரங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க, அதில் மாற்றமே கிடையாது. நீங்கள் கேட்டு பாருங்க, உதவின்னு கேட்டு பாருங்க, கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து துலாம் ராசிக்காரங்க அல்லது துலாம் லக்னக்காரங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. கேட்காம ஒரு சில ராசிக்கு வந்து கேட்காம வந்து உதவி செய்வாங்க. அதாவது உங்கள் மேலே ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும் அவங்களுக்கு. அதாவது இவன் கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணணும், இல்லை நீங்கள் கஷ்டப்படுறேன், நீங்கள் வந்து அவங்ககிட்ட வந்து நான் கஷ்டப்படுறேன், எனக்கு பண பிரச்சனை இருக்குது, எனக்கு யார்கிட்ட என்ன கேட்குறேன்னு தெரியல, அதுவும் மேலோட்டமாக நீங்கள் உதவின்னு கேட்டு பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காக வந்து உதவி செய்வாங்க. அது என்ன ராசின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு மேஷ ராசி தான். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க மேஷ ராசி மேஷ லக்னக்காரங்க வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க, சிம்ம ராசிக்காரங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்கள் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கலாம். உங்களுக்கு வந்து மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா 9ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டம், பாக்கியம். ஏன்னா லக்கு குறிக்கிற இடம் 9ஆம் இடம் தான், ஃபார்ச்சூன் குறிக்கிற இடம் 9ஆம் இடம் தான், அதிர்ஷ்டத்தை குறிக்கிற இடம் 9ஆம் இடம் தான். அப்போ கேட்காம கிடைக்கக்கூடிய உதவி வந்து உங்கள் ராசிக்கு அல்லது லக்னத்துக்கு 9ஆம் இடம் யாரு? மேஷ ராசி தான் வரும். அப்போ மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம் இந்த வருஷம். அதனால் நல்ல விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எதனா முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணலாம், தப்பு அந்த அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும், சரிங்களா?
இந்த வருடம் சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி போயிட்டு இருக்கிறனால நீங்கள் கவனமாக இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ராசி வந்து உங்களுக்கு முதுகில் குத்துற மாதிரி வரும். ஏன்னா பொதுவாகவே சிம்மராசிக்கு வந்து மகரம் கும்பமே ஆகவே ஆகாது. ஏன்னா நீங்கள் ஒளி கிரகத்தில் பிறந்திருக்கீங்க. அதாவது இருளுக்கு ஒளி ஒத்து வராது. ஒளி கிரகத்தில் பிறந்தவங்க இருள் கிரகம் வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகாது, அந்த ராசிக்காரங்க செட் ஆக மாட்டாங்க. அப்போ சிம்மராசிங்கிறது ஒரு வெளிச்சம், சூரியன்கிறது ஒரு நவகிரகங்களே முதன்மையான கிரகம் வந்து சூரியன் தான். வெளிச்சத்துக்கு கொடுக்குற கிரகமே சூரியன் தான். அப்போ வந்து உங்கள் ராசிக்காரங்களுக்கு இருள் கிரகமான மகர ராசி கும்பராசிக்காரங்க உங்களுக்கு ஆகவே ஆகாது. பொதுவாகவே சிம்மராசிக்கு மகரம் கும்பமே செட் ஆகாதுங்க. அவங்க தான் உங்களை முதுகில் குத்துவாங்க, கூடவே இருப்பாங்க, கூடவே பழகுவாங்க, நண்பன் மாதிரி ஃப்ரெண்டு மாதிரி பழகுவான், கூடவே இருப்பான், முதுகில் குத்திட்டு போயிட்டே இருப்பான். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் அனுபவப்பட்டிருப்பீங்க. ஒரு சில பேர்த்துக்கு நடந்திருக்கு. ஏன்னா சிம்மம்ங்கிறது ஒரு நல்ல ஒரு ராசி, சரிங்களா? சனிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட், உங்களுக்கு எகென்ஸ்ட், உங்களுக்கு ஆப்போசிட்டான ராசி உங்களுக்கு மகரம் தான். அப்போ மகர ராசிக்காரங்களும் கும்ப ராசிக்காரங்களும் உங்களுக்கு செட் ஆக மாட்டாங்க. அவங்ககிட்ட மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க, சரிங்களா? ஜாக்கிரதையாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்ககிட்ட வந்து அவங்க தான் உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பாங்க, அவங்க தான் உங்களுக்கு தொல்லை கொடுப்பாங்க, அவங்க தான் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க, அவங்க தான் உங்களுக்கு முதுகில் குத்துறவங்களா இருப்பாங்க. அதனால் சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க மகர ராசி அல்லது கும்பராசி அல்லது மகர லக்னம் அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்தவங்ககிட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும், சரிங்களா? இந்த வருஷம் கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருங்க. புதிய முயற்சிகள் எதுவும் ஈடுபட வேண்டாம், பெருசாக இது பண்ண வேண்டாம். கல்யாணமெல்லாம் வெயிட் பண்ணுங்க, சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா தடங்கள் தான். மேக்ஸிமம் இந்த வருஷம் சிம்மராசிக்காரங்களுக்கு சில பிரச்சனைகள் தடங்கள் தான் வரும். தொழில் வேலையிலலாம் சில மன கஷ்டமோ மனக்கசப்போ வரதான் செய்யும். ஏற்கனவே 2025 ஆண்டே உங்களுக்கு அனுபவம் கிடச்சிருக்கும். அஷ்டம சனியில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. மக நட்சத்திரக்காரங்க, பூர நட்சத்திரக்காரங்க, உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் சில பிரச்சனைகள் பாதிப்பு வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது வந்து ஒரு ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கும், சரிங்களா? ஒரு ஆரம்பத்தில் ஒரு 5 மாதம் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு குருவோட பார்வை 8ஆம் இடத்து மேலே சனி மேலே வருகிறதுனால பிரச்சனை இருக்கும். அதை உங்களால் சமாளிக்க முடியும் கண்டிப்பாக. பிரச்சனை புதுசாக உருவெடுக்காது. இருக்கிற பிரச்சனையை உங்களால் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களால் சமாளிக்க முடியும். அதனால் பெரிய முயற்சிகள், புதிய முயற்சிகள் ஈடுபடாமல் இருக்கிறது, இறங்காமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது, சரிங்களா? பொறுமையாக இருங்க. இந்த 2026 ஆண்டு சிம்மராசிக்காரங்க எதுலையும் நிதானமாக பொறுமையாக அமைதியாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கவனமாக இருக்கணும், சரிங்களா? பார்த்து கவனமாக எச்சரிக்கையாக இருங்க. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி போகுதா, 6 8 தசாபுத்தி போகுதா, இயற்கை சுபகிரகங்களோட தசாபுத்தியா, லக்ன சுபர்களோட தசாபுத்தியா, லக்னத்துக்கு அவயோக கிரகங்களோட தசாபுத்தி போயிட்டு இருக்கான்னு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து செக் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா மேக்ஸிமம் சிம்மராசிக்காரங்க கஷ்டத்தில் இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது, இனிமேல் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தெளிவாக முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் அதை பார்த்து ஃபோக்கஸ் பண்ணி போகலாம். இது பண்ணலாம் இது பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு ஐடியா கிடைக்கும், தெளிவான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் உங்கள் லைஃப் பார்த்து போயிட்டே இருக்கலாம், சரிங்களா? அதனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து என்ன நடந்துட்டு இருக்கு, இனிமேல் என்ன நடக்கும், எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது, பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.